வணக்கம் மக்களே, பியு சின்னப்பா அவர்களை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1000 ஏக்கர் நிலம் 124 வீடு வாங்கிய ஒரு தமிழனின் மகா நடிகர் பியு சின்னப்பா அவர்களின் குடும்பத்தாருக்கு தங்குவதற்கு கூட வீடு இல்லைன்ற நிலைமையை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் நடிகர் எம்ஜிஆர்லேருந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் நடிகர் கமல், நடிகர் விஜய் மற்றும் அஜித்னு சொல்லி இந்த மாதிரி காம்போகள் கொண்டாடப்படுவதற்கு முன்னோடியாக எம்கே தியாகராஜ பாகவதர் மற்றும் பியு சின்னப்பா அவர்கள் தான் நம்ம தமிழ் சினிமாவோட முதல் சூப்பர் ஸ்டார் அண்டு முதல் காம்போ பேரர்களாக இருந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு ஸ்டார்களுமே நாடகத்துறையிலிருந்து சினிமாவுக்கு வந்திருக்காங்க. இப்படியான ஒரு தமிழோட மகா நடிகராக கொண்டாடப்பட்ட நடிகர் தான் பியு சின்னப்பா அவர்கள்னே சொல்லலாம். அவர்களோட குடும்பத்துக்கு தற்போதைய நிலைமை தான் இப்போது பேசு பொருளாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். புதுக்கோட்டையைச் சேர்ந்த உலகநாத பிள்ளை மற்றும் மீனாட்சி அம்மனோட தம்பதியாரின் மூத்த மகனாக பிறந்தவர் தான் பியு சின்னப்பா அவர்கள். நாடக நடிகரான தந்தையோட வழியிலேயே 5 வயசுலே கலை ஆர்வம் அவருக்கு தொற்றிக்கிச்சுன்னே சொல்கிறாங்க. அடுத்த வருடமே சதாரம் நாடகத்தில் குட்டி திருடனாக நடித்து பாராட்டும் பெற்றிருக்காங்க. இதுக்கப்புறமா குஸ்தி, சிலம்பம்ன்ற கலைகளை கற்றுக்கிட்டாங்க. தன்னோட 12 வயசில் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் வெறும் 15 ரூபாய் மாத சம்பளத்தில் சேர்ந்துருக்காங்க. நாடக கம்பெனியோட முதலாளியாக ஸ்ரீ சச்சிதானந்த பிள்ளை தங்கியிருக்காங்க. அந்த வீட்டில் சின்னப்பா பாடிய நாடக பாடலோட சாரீரமும் ஈடுபாடும் அவரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. பாடிக்கிட்டே இருந்த சின்னப்பாவோட தனித்துவமான திறமையை பார்த்துட்டு முதலாளி அவர்கள் உடனடியாக அவரோட சம்பளத்தை 15 ரூபாயிலேருந்து 75 ரூபாயாக உயர்த்திருக்காங்க. இந்த சம்பளம் தான் பியு சின்னப்பாவோட வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாகவே அமைஞ்சிருக்கு. இந்த சம்பள உயர்வுக்கு அப்புறமா நாடக உலகத்தில் கதாநாயகனாக பியு சின்னப்பா அவர்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் உடல் வலிமையாலும் சாதனை படைச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் 190 பவுன் எடை வரை தூக்கி பரிசுகள் பெற்ற ஒரு பலசாலியும் கூட. அவர் நடித்த சந்திரகாந்தான்ற நாடகம் திரைப்படமாக உருவானப்ப அதில் சுண்டூர் இளவரசனாக தோன்றியப்ப தமிழ் சினிமாவோட முதல் பாடவும் நடிக்கவும் சண்டையிடவும் தெரிந்த ஒரு சகலகலா கதாநாயகனாக தான் ரசிகர்களுக்கு அறிமுகமாயிருக்காங்க. உத்தமபுத்திரன், கண்ணகி, ஜதகால பிரதாபன் இதுக்கப்புறமா இந்த வெற்றி படங்களில் நடிச்சிருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில் தனக்கு பிறந்த குழந்தைகள்லாம் ராஜாக்கள் போல வாழணும்னு சொல்லி கோடிக்கணக்கில் பியு சின்னப்பா அவர்கள் சேர்த்து வச்சுருக்காங்க சொத்துக்கள் எல்லாமே. உறவினர்கள்லாம் சின்னப்பா அவர்கள் இறந்ததுக்கப்புறமா கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வீடு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போதைய சோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சின்னப்பா அவர்கள் இறந்ததுக்கப்புறமா தங்களோட பெயரில் இருந்த சொத்துக்களெல்லாம் விட்டுட்டு சென்னைக்கு குடிபெயர்ந்துட்டாங்க அவங்களோட மனைவி. இதுக்கிடையில தான் தந்தை தாய் போல் பியு சின்னப்பாவோட ஒரே மகனும் சினிமாவில் நடித்தாங்க. ஆனால் தந்தைக்கு கிடைச்ச வரவேற்பு மகனுக்கு கிடைக்கல. விளைவு இருந்த கொஞ்ச நஞ்ச சொத்துக்களும் காலியாகி வறுமையில் வாடிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ் சினிமாவோட ஒரு மகா நடிகரோட குடும்பம். கோடிக்கணக்கில் சொத்து இருந்த புதுக்கோட்டையில் தற்போது பியு சின்னப்பாவோட நினைவிடம் மட்டும்தான் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் சிதலமடைஞ்ச நிலையில் அவருக்கு சொந்தமாக இருக்கிறது. பியு சின்னப்பாவோட மகன் வேறு யாரும் இல்லை, கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் கறிக்கடைக்காரராக வந்து காந்திமதி மற்றும் ராமராஜன் கூட சண்டை போடுவாங்களே அவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவோட மகா நடிகரின் மகன் அந்த சிறிய வேடத்தில் நடித்தது தான் அவருக்கு கடைசி படமாகவும் இருந்துச்சு. தன்னோட மகன் ராஜா போல வாழணும்னு நினச்சி சொத்துக்களை சேர்த்தது மட்டும் இல்லாமல் தன்னோட பெயரிலும் அதை கொண்டு வந்திருக்காங்க பியு சின்னப்பா. நடிகர் சின்னப்பாவோட மகனின் பெயர் தான் ராஜபகதூர் என்பது குறிப்பிடத்தக்கது.